கும்பகோணத்தில் ஹர்ஸ் லயன் சங்கம், மதுரை அரவிந்த் கண் மருத்துவமனை இணைந்து நடத்தும் மாபெரும் இலவச கண் சிகிச்சை முகாம் நடைபெற்றது. கும்பகோணத்தில் ஹோஸ்ட் லயன் சங்கம், மகளிர் லியோ சங்கம், மதுரை அரவிந்த் கண் மருத்துவமனை, மாவட்ட பார்வை இழப்பு தடுப்பு சங்கம், ஆரிய வைசிய சமாஜம், ஸ்ரீ வாசவி பப்ளிக் சேரிட்டபிள் ட்ரஸ்ட் இணைந்து நடத்தும் இலவச கண் சிகிச்சை முகாம் ஸ்ரீ சரஸ்வதி பாடசாலை பள்ளியில் நடைபெற்றது. இம்முகாமை லயன்ஸ் சங்க தலைவர் பாலகிருஷ்ணன் துவக்கி வைத்தார். இந்த முகாமில் செயலாளர் முரளி, பொருளாளர் செல்வமணி, மூத்த உறுப்பினர் காசி பாலசுப்ரமணியன், வெங்கட்ராமன், வட்டார தலைவர் மோகன், முன்னாள் தலைவர்கள் அசோகன், முரளிதாஸ், மனோகரன் மற்றும் லயன்ஸ் சங்கம் நிர்வாகிகள் கலந்து கொண்டனர். இம்முகாமில் பார்வை குறைபாடு, கண்புரை, கண்ணில் நீர்வடிதல், கண் அழுத்தம் போன்ற நோய்களுக்கு மருத்துவர்கள் சிகிச்சை அளித்தனர். இதில் 650க்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டனர். 375 மேற்பட்டோருக்கு கண் அறுவை சிகிச்சைக்காக பரிந்துரைக்கப்பட்டன. அவர்களை அறுவை சிகிச்சைக்காக மதுரை அரவிந்த் கண் மருத்துவமனைக்கு அழைத்து சென்றனர்.